குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 28/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று மாலை 3:26 வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 9:46 வரை உத்ராடம், பின்பு திருவோணம். நாம யோகம் இன்று அதிகாலை 4:51 வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் மாலை 3:26 வரை தைத்துளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:51 வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை அதாவது இரவு 7:30லிருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் மிருகசீரிஷம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி. உலக பட்டினி தினம் அப்படின்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உலக பட்டினி தினமா, அதாவது அந்த நாள்ல அந்த மாதிரி அதை கடைபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் ஒரு போர் நடந்தது, உலகப்போர் அதாவது இரண்டாம் உலகப்போர் அப்படிலாம் நடக்கும்போது நிறைய பட்டினியால் வாடி இருக்காங்க. பஞ்சம், மழை இல்லாமல் இருந்தது அப்படிலாம். இப்பவும் ஏதாவது ஒரு சண்டை நடந்துட்டு தான் இருக்கு உலகத்துல. உங்களுக்கே தெரியும், ஏதாவது ஒரு நாட்டுல சண்டை நடந்துட்டு தான். இப்போ உக்ரைன்ல நடக்கலையா, அந்த போல ஒவ்வொரு நாட்டிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு உலகத்துல. நம்ம இந்த நம்ம தமிழ்நாடாகட்டும் இந்தியாவாகட்டும் ஆன்மீகத்தில் ஊன்றி இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும், அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மழை போல வந்தாலும் பனி போல நீங்குது அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது எல்லாரும் உணர்ந்தாதான் அது நமக்கு பலனளிக்கும். சரி, நம்ம இப்ப கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான தகவல். இப்ப செவ்வாய்க்கிழமைனா எல்லாம் கடன் அடைக்க அங்க போங்க, இங்க போங்க, இது செய்யுங்க, இந்த கோயிலுக்கு போங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அதை விட இது ஒரு நல்ல பரிகாரம். இது நீங்க என்ன நினைச்சு செய்தாலும் இந்த காரியத்தில் வெற்றி பெறும். இது நான் சொன்னதுல அந்த காலத்திலேயே முனிவர்களும் தேவர்களும் இத உணர்ந்து செய்து வந்தார்கள். புராணங்கள்ல இதிகாசங்கள்லாம் இதை சொல்லி வைக்கப்பட்டது. காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். அதே சமயம் இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, கஸ்தூரி மஞ்சள் வைங்க, அது கூட லவங்கம் அதை மட்டும் வச்சு கொண்டு போங்க. போகிற வேலை சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த விஷயத்தை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிர பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேது பகவான் மாந்தி பகவான், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான். எல்லாருக்கும் தெரியும் பண ஓலை. நம்ம இப்பெல்லாம் என்ன செய்யறோம், பண ஓலை கிடைக்கலன்னு பேப்பர்ல எழுதுறோம். இது பேப்பர்ல எழுதினாலும் எழுதலாம், பண ஓலை கிடைத்து எழுதினால் சிறப்பு. ஏன் பண ஓலை கிடைத்து எழுதினால் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் எந்த ஒரு விஷயமும் பண ஓலையில தான் எழுதுவாங்க. ஒரு ஜாதகம் எழுதினாலும் சரி, ஒரு எந்த ஒரு விஷயத்தை எழுதினாலும் சரி, அந்த காலத்துல முனிவர்களும் ரிஷிகளும் காரணம் இல்லாமல் இந்த பனை ஓலையை தேர்ந்தெடுக்கவில்லை. இந்த பண ஓலையில என்ன விஷயத்தை எழுதுகிறோமோ அது இந்த பிரபஞ்சத்தை கூடிய சீக்கிரம் அடையும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம இப்பெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்றதே இல்லை. ஆனா இப்ப இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னு சொல்லும்போது அது அந்த பண ஓலையில தான் எழுதுறாங்க. அந்த பண ஓலையை பதப்படுத்தி அதுல இப்போ கொஞ்சம் எழுதுறாங்க. கிடைச்சால் பண ஓலையில எழுதுங்க. பண ஓலையில எழுதினால் நினைத்த காரியம் நிச்சயமாக வெற்றியாகும். சரி, கிடைக்காதவங்க நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க எழும்பலாம். அதனால காகிதத்திலும் இதை நீங்க எழுதலாம், தப்பு கிடையாது. எப்படி அப்படின்னா, ஒரு நினைத்த காரியத்தை வெற்றிகரமா நடத்தி முடிப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. ஏன்னா நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லுவார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குதா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்லக்கூடியவர் நிறைய இருக்கு. பெரும்பாலும் நாம் எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது நடக்கவே நடக்காது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சா அது நடக்காது.
அதே மாதிரி எது நடக்கக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அது உடனே நடந்துவிடும். காரணம், நடக்கும் என்ற நம்பிக்கை விட நம்முடைய மனசுல நடக்காது என்ற நம்பிக்கையை ஆழமாக விதைக்கப்பட்டு இருக்கிறோம். நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுவேன், எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு 100% நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செய்யும் போது நமக்கு 80% ரிசல்ட் கிடைக்கும். ஒரு 20% கம்மியானாலும் சில பேருக்கு வந்து 100% கிடைக்குது. காரணம் என்னன்னா முழு நம்பிக்கையோடு செய்யறதுனால. அதே போல நடக்க வேண்டிய காரியத்தை முழு மனதோடு நினைத்து முயற்சி செய்தால் நமக்கு நிச்சயம் நடக்கும். நம்முடைய ஆசை நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, நம்முடைய கஷ்டங்கள் மனக்கவலை தீர வேண்டும் என்றாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். எப்படி செய்வது? தேவையான பொருள் என்னன்னா பனை ஓலை, ஏதாவது ஒரு மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட குச்சி, வேப்பங்குச்சியா இருக்கலாம், மாதுளை மர குச்சியா இருக்கலாம், ஏதாவது பூச்செடி குச்சியாக கூட இருக்கலாம். அந்த குச்சியை எடுத்துக்கோங்க. கொஞ்சமா சிவப்பு குங்குமம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீரை விட்டு கலந்து அதை குழச்சி வச்சுக்கோங்க. குழச்சி வச்சுக்கிட்டு அந்த குச்சியில தொட்டு நாம் எழுத போகின்றோம். தயாராக வைத்திருக்கும் குச்சியை சிவப்பு நிற குங்கும அந்த கலவையில தொட்டு ஒன்று பனை ஓலையில எழுதுனீங்கன்னா உடனே இந்த பிரபஞ்சத்துல போய் சேரும் அது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அது கிடைக்கல அப்படின்றவங்க ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதலாம், சரிங்களா? ஆனா 99% ஓலை அந்த பனை ஓலையில எழுதணும். என்ன எழுதுவது? உங்களுடைய கஷ்டம் தீர ஒரு வரியில் எழுத வேண்டும். எது வேணும்னாலும் எழுதலாம். என்ன உங்களுக்கு? சரி, உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ என்னன்னா, வருமானம் இல்லை நிறைய பேருக்கு. அப்போ என்ன செய்யணும்? வருமானம் அதிகரிக்க வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும், தீராத இந்த குறிப்பிட்ட நோய் தீர வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை வரம் வேண்டும். இப்படி உங்களுக்கு எந்த வரம் வேண்டுமோ அதை சிவப்பு நிற குங்குமத்தை தொட்டு பண ஓலையில் எழுதி பூஜை அறையில் வச்சிரு. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துவிட்டு அதன் பின்பு இந்த பரிகாரத்தை தொடங்கு.
சிறிது நேரத்தில் குங்குமம் அதுல இருந்து காய்ந்து விடும். நீங்க எழுதுறீங்க இல்லையா, அதுல காஞ்சிடும். ஒரு நாள் இரவு பூஜை அறையில் அந்த பண ஓலை இருக்கட்டும். மறுநாள் இந்த பண ஓலையை கொண்டு போய் வராகி அம்மனிடம் இதை செலுத்திடணும். உண்டியல்ல கூட போடலாம். வராகி அம்மன் கோவில் இருந்தால் அவங்க காலடியில் வைக்கலாம், இல்லை அந்த சன்னதியில் வைக்கலாம், இல்லை அவளோட உண்டியல்ல போட்டுடலாம். உங்களுடைய ஆசைகள் இந்த பிரபஞ்சத்தை போய் சேரும். கூடிய சீக்கிரம் அந்த பனை ஓலையில் எழுதியது நடக்கும். அந்த காலத்துல பெரிய பெரிய புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் பனை ஓலையில் தான் எழுதப்பட்டது, எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அதனால இந்த பனை ஓலை ரகசியம் இது ஆதிகால பரிகாரம் அப்படின்ற ஒரு வழியில வரக்கூடியது. ஆனா பனை ஓலை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, யாருக்கும் தெரியாது. பனை மரத்தினுடைய தன்மை என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நான் ஒவ்வொரு விஷயமா நான் போடுற இந்த, அதுவும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சொல்லும்போது நல்ல ஒரு நாள் இன்னைக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதில் எழுதி ஒரு நாள் வீட்டில் வச்சுட்டு மறுநாள் கொண்டு போய் வராகி கோவிலில் அந்த அம்மன் சந்நிதியில் வச்சிருங்க. இல்லைன்னா உண்டியலில் போட்டுடுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, அதாவது குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவு சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். உறவுகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல மகிழ்ச்சியான ஒரு நாள். சிந்தனையில தெளிவு ஏற்படும். அரசு காரியங்களில் ஆதரவு கிடைக்கும். நீண்ட தூர பயணம் செய்வதில் ஆர்வங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். கல்வியில மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. கிருத்திகை நட்சத்திரக மேன்மையான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எதிர்பார்த்திருந்த உதவிகள்லாம் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு காரியமும் திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. புதிய நண்பர்கள் நட்புகளால் உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை சார்ந்த பழைய பிரச்சனைகள்லாம் விலகும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகரம்லாம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர பெரியோர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய நபர்களின் சந்திப்பும் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் ஓரளவுக்கு இன்றைய தினம் குறையும். ஏன்னா மிருகசீரிஷத்துக்கு தான் சந்திராசிரமம் இருக்கு. இருந்தாலும் இது ரிஷபராசியில இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு செய்வதை தவிர்த்துருங்க. சிந்தித்து செய்யுங்க. தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துருங்க. வெளிவட்டாரத்தில் வேகத்தோட விவேகத்தோடு செயல்படுங்கள். வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பண வரவெல்லாம் தாமதமாக தான் வரும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் இருக்கும். நீங்க வேலை செய்யும் இடத்தில் உங்களை விட உயர் அதிகாரிகள் இருந்தால் அவர்களிடம் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். குடும்பத்திலும் கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்க வேண்டும். பிள்ளைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குடுக்கல் வாங்கல், பண விஷயம் எல்லாத்திலுமே இன்றைய தினம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு செய்துட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிந்தனையில ஒரு தெளிவு ஏற்படும். குடும்பத்துல சந்தோஷமான செய்தியெல்லாம் கிடைக்கும். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள். நினைத்த ஆசைகள் கைகூடுவதற்கான சூழல் நிலை ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒரு ஒற்றுமை சந்தோஷம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு குடுக்கல் வாங்கல்ல முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். விலையுயர்ந்த பொருட்கள்லாம் ஆர்வம் ஏற்படும். பழைய சிக்கல்கள்லாம் படிப்படியாக குறையும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நீங்க கேட்ட உதவிகரம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். போட்டி பந்தயத்தில் கவனத்தோடு செயல்படுங்கள். வியாபாரத்திலும் போட்டி இருக்கும். அதில் நிதானத்தோடு செயல்பாடு இருந்தால் வெற்றி நிச்சயம். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கலைத்துறையில் இருப்பவர்கள் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனம் தேவை. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் போட்டிகள் இருந்தாலும் ஜெயிப்பது நிச்சயம். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு இன்றைய தினம் எதை செய்தாலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் நல்ல அனுபவம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். வீடு, வண்டி, வாகனங்களை சீர் செய்வீங்க. சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கடன்களை அடைப்பதற்கான ஆலோசனை ஏற்படும். கிட்டத்தட்ட காரியங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சொத்து விற்பது வாங்குவதில் நல்ல லாபகரமான சூழல்லாம் அமையும். புதிய மின்சார பொருட்களை வாங்குவீங்க. வேலை சம்பந்தப்பட்ட உதவிகரம் கிடைக்கும். இன்றைய நாள் மறதி கொஞ்சம் இருக்கும். ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒரு சில விஷயத்தில் விட்டு கொடுப்பது நன்மை. ஒரு சில விஷயம்னா அதாவது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்தல் புரிதல் இருந்தால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். தந்தை வழியில கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஞாபக சக்தியை வளர்த்துக்கோங்க. இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் ஆலோசனை கேட்டு இன்னைக்கு எதை செய்தாலும் உங்களுக்கு சிறப்பை தரும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தொழில் செய்யும் இடத்திலும் சரி, அதே மாதிரி தொழில் சார்ந்த ஒரு கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட்டாளிகளெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இழுபறியான சில வரவுகள் மூலம் மனதில் குழப்பமான சூழல்லாம் அமையும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுங்கள். எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் செந்நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாள். நட்புகளால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் ஆதரவு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலும் திருப்தி இல்லாத சூழல்லாம் அமையும். உங்களுடைய பிடிவாத குணத்தை குறைத்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கைகூடும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள்.
திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள் கைகூடும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், எதிர்பாராத வரவுகளும் ஏற்படும். அதே சமயத்தில் வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் ஏற்படும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதும் தவிர்க்க வேண்டியது அவசியம். கடன் சார்ந்த செயல்களில் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். வேலை சம்பந்தமான விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுத்துங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். லாபங்கள் இன்னைக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டலாம். கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்படும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் பாராட்டு நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து இன்றைய நாள் செயல்படுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.